ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நாம தொடர்ந்து பல பதிவுகளில் கீரைகள், மூலிகைகள், காய்கறிகள் மூலமாகவே நம்ம உடலை எப்படி பேணி பாதுகாக்கிறதுங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இந்த கண்டங்கத்திரியை பத்தி தாங்க. முட்கள் நிறைந்த மூலிகைகள் சுவாசம் சம்பந்தமான நோயை குணப்படுத்தணும்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அந்த வகையில இந்த கண்டங்கத்திரி தருகிற மருத்துவ குணங்கள் என்னங்கிறத இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே இந்த கண்டங்கத்திரி குப்பை மேடு, கரிசல் மண், வண்டல் மண், செம்மண் மாதிரி இடங்கள்ல தானாவே வளரக்கூடியதுதான். கண்டங்கத்திரி செடி முழுக்க முழுக்க முட்கள் நிறைஞ்சிருக்கும். நீல நிறத்துல பூக்களும் கத்திரிக்காய் மாதிரி சிறு வடிவில காயும் இருக்கும். காய் மஞ்சள் நிறத்துல தான் இருக்கும். இந்த செடி கத்திரிக்காய் குடும்பத்தை சேர்ந்ததுன்னு சொல்லுவாங்க. கண்டங்கத்திரியோட இலை, பூ, காய், பழம், பட்டை, வேர், விதை எல்லாமே மருத்துவ குணங்கள் கொண்டதுதான். இதை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி செடியை முழுமையா வேரோட எடுத்து முதல்ல முள் நீக்கிக்கணும். பிறகு இதை உலர்த்தி தூள் செஞ்சு வச்சுக்கணும். இதை பாட்டிலில் வைத்து பதப்படுத்தி வச்சுக்கிட்டா வீட்டுல எல்லோருமே சாப்பிடலாம். சளி, சுவாச நோய் வர்றப்ப ஒரு டீஸ்பூன் அளவு தூளை எடுத்து தேன்ல குழைச்சு சாப்பிட்டா வேகமா குறையும்னு சொல்றாங்க. ஆஸ்துமா நோயால அவதிப்படுறவங்க தினமும் இதை உள்ளுக்கு எடுத்துட்டு வந்தாலும் நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம தலைவலி, ஒற்றை தலைவலி இருக்கிறவங்க முள் நீக்கிய இந்த இலையை அரைச்சி அதோட சாத்தை நெத்தி மீது தடவி பற்று போட்டு வந்தா தலைவலி குணமாகும்னு சொல்லப்படுது. சைனஸ் பிரச்சனையால அவதிப்படுறவங்க கண்டங்கத்திரி பழத்தை நறுக்கி துளசி இலை, கருப்பு வெத்தலை போன்றவற்றை நல்லெண்ணெய் விட்டு காய்ச்சி அந்த எண்ணெயை கொண்டு தலையில தேய்ச்சி வந்தா சைனஸ் குறையும்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம பல்கள் பலமா இருக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டங்கத்திரி செடியை எரிச்சு அந்த சாம்பலை கொண்டு பல் துலக்கிட்டு வரலாம். இப்படி பற்களை பலப்படுத்துறதோட ஈறுகளுக்கும் வலிமை கொடுக்கும் வகையில தான் இந்த கண்டங்கத்திரி இருக்குது. சிறுநீர் கடுப்பை சொட்டு சொட்டா சிறுநீர் பிரியுறது இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு இது நல்ல மருந்தாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாம உஷ்ணத்தால சிறுநீர் பிரியாம இருக்கிறப்ப சிலருக்கு கை கால்கள்ல வீக்கம் ஏற்படும். இப்படிப்பட்டவங்க கண்டங்கத்திரி இலைச்சாரோட சம அளவு தேன் கலந்து காலையில குடிச்சிட்டு வந்தா சிறுநீர் எரிச்சல் இல்லாம தாராளமா பிரியும்னு சொல்லப்படுது. மூன்று நாட்கள் எடுத்தாலே போதுமானதா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம கண்டங்கத்திரி சாறு கொண்டிருக்கிற நீரை ஆசனவாய் புண்களுக்கு பயன்படுத்தலாம். இந்த செடியோட இலை, வேரோட இதோட பழங்களும் அதிக முக்கியத்துவ மருத்துவம் கொண்டிருக்கிறதா சொல்றாங்க. கண்டங்கத்திரி மலர்களை நல்லெண்ணெயில இட்டு காய்ச்சணும். அந்த நல்லெண்ணெய் ஆசனவாய் பகுதியில தடவி வந்தா அங்க இருக்கிற அரிப்பு, நமைச்சல், புண் குணமாகும்னு சொல்லப்படுது. அதே மாதிரி தான் கண்டங்கத்திரி மலரை நல்லெண்ணெயில இட்டு காய்ச்சணும். அந்த எண்ணெயை ஆசனவாய் பகுதியில தடவி வந்தாலும் அங்க இருக்கிற அரிப்பு, நமைச்சல், புண் குணமாகும். நம்மளோட முன்னோர்கள் கண்டங்கத்திரி செடியோட பழங்களை பறிச்சு வெயில உலர்த்தி வத்தலாக்கிட்டு வந்திருப்பாங்க. இத மருந்து குழம்புல பயன்படுத்தி இருப்பாங்க. இந்த பழம் நுரையீரல இருக்கிற நச்சுத்தன்மையை வெளியேற்ற உதவுது. நுரையீரல் புற்றுச்சொல்களுக்கு எதிராக வீரியமா செயல்படக்கூடியதுதான் இந்த கண்டங்கத்திரி. இப்போது இருக்கிற மருத்துவ அறிவியல் இதோட வயிறு, குடல் சார்ந்த இயக்கங்கள் எல்லாத்துக்குமே கிருமி தொற்று ஏற்படாம ஆரோக்கியமா வச்சிருக்க உதவுதா சொல்லுது. குழந்தைகள் பசியின்மை பிரச்சனையால அவதிப்படுறப்ப இந்த கண்டங்கத்திரி பழவத்தலை பொடியாக்கி தேனில குழச்சி நாக்களை தடவிட்டு வரணும். மூணு நாட்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாலே குழந்தைகள் சாப்பிட தொடங்குவாங்கன்னு சித்த மருத்துவர்கள் சொல்றாங்க. பெரியவங்களும் இதை எடுத்துட்டு வரலாம்னு சொல்லப்படுது. வளரும் குழந்தைகளுக்கு இளைப்பு, இருமல் பிரச்சனை இருந்தா இந்த பழத்தை காய வச்சு உலர்த்தி அதோட பொடியை தேனில கலந்து காலையில இரவுன்னு ரெண்டு வேளையும் கொடுக்கலாம். இதனால நாள்பட்ட இளைப்பு பிரச்சனையும் குறையும். அதே மாதிரி தான் உடல்ல ஏற்படுற வெண்புள்ளி, வெண்குஷ்டம்னு சொல்லக்கூடிய பிரச்சனைக்கு கண்டங்கத்திரி இலைய நல்லெண்ணெய் சேர்த்து காய்ச்சி தடவிட்டு வந்தா அது மறையக்கூடும்னு சொல்லப்படுது. கண்டங்கத்திரி பழத்தை மண் சட்டியில வேக வச்சு அதை வெந்ததும் நல்லெண்ணெய் சேர்த்து குழச்சி மெழுகு பதம் வர்றப்ப இறக்கி ஆறுனதும் வடிகட்டி வச்சுக்கணும். இந்த எண்ணெயை பயன்படுத்தினா பலன் கூடுதலா இருக்குன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி தான் பாத வெடிப்புக்கும் இந்த எண்ணெயை பயன்படுத்தலாம்னு சொல்றாங்க. காய்ச்சல் காலங்கள்ல கண்டங்கத்திரி வேரோட சுக்கு, மிளகு, திப்புளி, ஓமம் இதோட சேர்த்து இடிச்சு நீர்ல கொதிக்க விட்டு சுண்டை காய்ச்சி அந்த நீரை வெந்நீருக்கு மாத்தா குடிச்சிட்டு வந்தா கபத்தால உண்டாகக்கூடிய நோய்கள் விரைவில் குணமாகும்னு சொல்லப்படுது. கண்டங்கத்திரிய மாதம் ஒரு தடவை சாராக்கி குடிக்கிறதும் பழவத்தலை அப்பப்போ உணவுல சேர்த்துட்டு வர்றதும் உடல் உறுப்புகளை காக்கக்கூடிய செயல்னு சொல்லலாம். உணவே மருந்தா எடுத்துக்கொள்ற இந்த முறை எல்லோருக்குமே ஏற்றது. ஆனா நீங்க குறிப்பிடக்கூடிய நோய்க்கு மருந்தா எடுக்கிறப்ப இதை சித்த மருத்துவர்களோட ஆலோசனையோட எடுத்துக்கொள்றது நல்லது. அது மட்டும் இல்லாம இந்த கண்டங்கத்திரி பழத்தை உணவா எடுத்துக்கிட்டா ரத்த அழுத்தம் சீராகும். கண்டங்கத்திரி பழத்தை உலர்த்தி நெருப்புல சுட்டு பொடியாக்கி ஆடாதோட இலைகள்ல வச்சு சுருட்டு மாதிரி செஞ்சு புகை பிடிச்சா பல்வலி பல் கூச்சம் தீரும்னு சொல்லப்படுது. கண்டங்கத்திரி பழங்கள் தண்டுகள் நுண்ணுயிரை எதிர்க்கக்கூடிய மருத்துவ பண்பு கொண்டது. கண்டங்கத்திரி இலையை இடிச்சு சாறு எடுத்து அதோட சம அளவு நல்லெண்ணெய் சேர்த்து காய்ச்சி தலைவலி வாத நோய்க்கு பூசிட்டு வந்தா குணமாகும்னு சொல்லப்படுது. பொதுவா முட்கள் நிறைஞ்சிருக்கிற மூலிகைகள் சுவாசம் சம்பந்தப்பட்ட நோயை குணப்படுத்தும் ஆற்றல் கொண்டதுதான். அதனால கண்டங்கத்திரி, தூதுவளை, ஆடாத்தோட மூலிகை செடியோட இலைய சம அளவை எடுத்து நிழல்ல காய வச்சு பொடியாக்கலாம். இந்த பொடியை தினமும் ரெண்டு வேளை ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து தேனில குழைச்சு சாப்பிட்டு வந்தா சுவாசம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனையும் தீரும். வறட்டு இருமலுக்கு கண்டங்கத்திரி வேர் முப்பது கிராம், சுக்கு ஐந்து கிராம், சீரகம் ஐந்து கிராம், கொத்தமல்லி ஒரு பிடி. இதை ரெண்டு லிட்டர் நீர்ல போட்டு கொதிக்க வச்சு அரை லிட்டரா காய்ச்சி நாலுல இருந்து ஆறு முறை நூறு முள்ளி வீதம் குடிச்சா சீதள காய்ச்சல், சளி காய்ச்சல், நுரையீரல் காய்ச்சல் மாதிரி அனைத்து சுரங்களுமே நீங்கன்னு சொல்லப்படுது. இதோட இலையை இடிச்சு சாறு எடுத்து அதோட சம அளவு தேங்காய் எண்ணெயோட சேர்த்து பக்குவமா காய்ச்சி வடித்து உடல்ல தேய்ச்சிட்டு வந்தா வேர்வை நாற்றம் அகலும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பாத வெடிப்புக்கு இலையை இடிச்சு சாரோட ஆளி விதை எண்ணெய் சம அளவு கலந்து பக்குவமா காய்ச்சி பூசிட்டு வந்தா வெடிப்பு மறையும்னு சொல்லப்படுது. உடல் உஷ்ணம் காரணமா சிறுநீர் பாதையில எரிச்சலும் கடுப்பும் உண்டாகலாம். கண்டங்கத்திரி இலைய அம்மியில வச்சு நைசா அரைச்சு சாறு எடுத்து அதுல ஒன்றரை தேக்கரண்டி அளவு எடுத்து அதோட ஒரு தேக்கரண்டி அளவு தேன் சேர்த்து சாப்பிட்டா ரெண்டு மணி நேரம் எரிச்சல் கடுப்பு நீங்கும். இந்த ரெண்டு மணி நேரத்துல நீங்குன்னு சொல்லப்படுது. அதே மாதிரிதான் குழந்தைகளுக்கு ஏற்படுற நாள்பட்ட இருமலுக்கு கண்டங்கத்திரி பழத்தை உலர்த்தி பொடி செஞ்சு தேனோட கலந்து ரெண்டு வேளை கொடுத்தா குணமாகுமா. கண்டங்கத்திரி வேர், ஆடாதோட வேர், சுக்கு, திப்பிலி, ஓமம் இடிச்சு பாத்திரத்துல போட்டு தண்ணீர் ஊத்தி சுண்ட காய்ச்சி காலையில மாலையில குடிச்சிட்டு வந்தா கபம் சம்பந்தமான நோய்கள் குணமாகும்னு சொல்லப்படுது. கண்டங்கத்திரி பழத்தை மண்பாண்டங்களை போட்டு தண்ணீர் விட்டு வேக வச்சு குழம்பு பதமா இருக்கிறப்ப ஒரு பங்கு நல்லெண்ணெய் ஊத்தி மெழுகு பதம் வர காய்ச்சி வடிச்சுக்கலாம். இந்த கலவையை வெண்குஷ்டங்கள்ல தடவி வந்தா விரைவில் குணமாகும்னு சித்த மருத்துவ குறிப்புகள்ல குறிப்பிடப்படுறதாகவும் சொல்லப்படுது. இந்த மூலிகையோட இலைகள், பழங்கள், தண்டுகள், விதைகள், பட்டைகள், வேர்கள் என அத்தனை பாகங்களுமே நமக்கு நன்மை தரக்கூடியதுதான். கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிர்களை அழிக்கிறதுல இந்த கண்டங்கத்திரி மிகப்பெரிய பங்கு வகிக்குது. இதுல பெருமளவு உதவுறது இந்த இலைகள் தான். குறிப்பா நுரையீரல் சுவாச பிரச்சனை எதுவா இருந்தாலும் இந்த இலையை தான் அதிகமா பயன்படுத்துவாங்க. இதோட இலையும் தூதுவளை இலையும் அதிகமா பயன்படுத்துவாங்க. இதோட ஆடாதோட இலைகளை சேர்த்து வெயில்ல காய வச்சு இடிச்சு பவுடர் ஆக்கி வச்சுக்கலாம். இந்த பொடியை தேன்ல கலந்து சாப்பிட்றப்ப நாள்பட்ட கடுங்காய்ச்சல்ல இருந்து சுவாச பிரச்சனை வரைக்கும் தீரும்னு சொல்லப்படுது. கண்டங்கத்திரி இலை, துளசி இலை, தூதுவளை இலைன்னு மூணையுமே தண்ணியில போட்டு சுண்ட காய்ச்சிக்கலாம். ஒரு பங்கு தண்ணீரை அரை பங்கு ஆகிற அளவுக்கு சுண்ட காய்ச்சி வடிகட்டி குடிச்சா ஆஸ்துமா, இருமல், சளி மாதிரி பிரச்சனை குணமாகும். இலைய பொடியா நறுக்கி நல்லெண்ணெயோட சேர்த்து குழச்சி மார்புல பூசி வந்தாலும் வாத நோய்கள் பறந்துடும் சொல்றாங்க. இதை தொடர்ந்து சாப்பிட்டும் வரலாம். பொடுகு தொல்லைக்கும் இந்த இலையோட சாறு தான் பயன்படுத்துறாங்க. தலைக்கு தேய்க்கிற எண்ணெயோட கண்டங்கத்திரி இலை சாத்தை தேய்ச்சி தலைக்கு தேய்க்கலாம். சரும பிரச்சனைகளுக்கும் இந்த கண்டங்கத்திரி நல்ல தீர்வாகவும் அமையும். சொறி, சிரங்கு, அலர்ஜின்னு எதுவா இருந்தாலும் இந்த இலையும் அதற்கு தீர்வாதான் அமையுது. அவ்வளவு ஏன் வியர்வை பிரச்சனை ஏற்பட்டா கூட தேங்காய் எண்ணெயில இந்த இலைய போட்டு காய்ச்சி உடல்ல தடவுனா வியர்வை பிரச்சனை நீங்கும். ரத்தத்துல அதிகரிக்கக்கூடிய நச்சுத்தன்மையும் நீங்கும்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம ரத்தத்துல அதிகரிக்கக்கூடிய சர்க்கரையை கட்டுப்படுத்த குணமுடையதாகவும் இந்த கண்டங்கத்திரி சொல்லப்படுது. ஆனா குழந்தைகளுக்கு இருமல், மார்பு சளி வந்தா இந்த கண்டங்கத்திரியோட காய் பழத்தை பறிச்சு நசுக்கி தேனோட கலந்து தருவாங்க. நுரையீரல் புற்று செல்களுக்கு எதிராக செயல்படக்கூடியதுதான் இந்த கண்டங்கத்திரி பழங்கள். இந்த கண்டங்கத்திரி பழத்தை உலர்த்தி நெருப்புல சுட்டு பொடியாக்கி ஆடாதோட இலைகளை வச்சு சுருட்டி புகை மாதிரி பிடிச்சிட்டு வரலாம். இதனால பல்வலிங்க நீங்கும், பற்கள்ல இருக்கிற கிருமிகளும் நீங்கும். கண்டங்கத்திரி மூலிகையை எரிச்சு சாம்பலாக்கி அதை வச்சு சிலர் பல்லு துலக்குவாங்க. இதனால ஈறுகள் பலப்படுத்துறதோட பல் சம்பந்தமான கோளாறுகளும் அண்டாது. பாத வெடிப்பு இருந்தாலும் கண்டங்கத்திரி இலையை பிழிஞ்சு சாறு எடுத்து ஆலிவ் எண்ணெய் கலந்து பாதத்துல பூசினாலும் பலன் கிடைக்கும். கண்டங்கத்திரி இலை சாறு ஆளி விதை எண்ணெய் சேர்த்து பாத வெடிப்புகள்ல பூசிட்டு வந்தா விரைவில் நிவாரணம் அடையலாம்னு சொல்லப்படுது. கண்டங்கத்திரி இலசாறு தினமும் ஒரு ஸ்பூன் குடிச்சிட்டு வந்தாலோ சிறுநீர் தாராளமா பிரியும். சிறுநீரகத்துல இருக்கிற கற்களும் மெல்ல மெல்ல கரையும். இப்படி பலவித நன்மைகளை கண்டங்கத்திரி தந்தாலும் பாரம்பரிய மருத்துவர்களோட ஆலோசனை இல்லாம தனிப்பட்ட முறையில இதை நீங்க சாப்பிடாதீங்க. நன்றி நண்பர்களே, இந்த பதிவுல கண்டங்கத்திரியோட நன்மைகளை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. மேலும் இந்த மாதிரியான பதிவுகளை நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.